ஸ்கூலில் என்ட்ரு ஆயாச்சு. சரி, அங்கே தான் போக முடியல. அது இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொல்காப்பிய பூங்காவா, அந்த பூங்காவில் போயிட்டு கொசுக்கடி வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டோம். கொசு கடிச்சிச்சு இல்லப்பா, நம்மள கொசு கடிச்சிச்சு இல்லப்பா. அதனால் அந்த கொசு கடையிலேருந்து சரி ஓகே இங்கே வந்துட்டு வேறு ஏதாவது எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சின்ன பசங்களுக்குலாம் அந்த பால்லாம் இருக்கும் இல்லையா, பால் விளையாட்டு அந்த மாதிரி, சரி பாப்பா காமிப்போம் அந்த மாதிரி ஏதாவது விளையாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு டைம் இவன் மாலுக்கு வர்றது. வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது ஒரு தடவை வந்திருக்கான், அதோட இப்போ தான் மாலுக்கு வரான் அவன். ஓ, மேலே போயிட்டு அந்த ஃபன் சிட்டி இருக்குல்ல, ஃபன் சிட்டியில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, ஓ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய். ஐயோ என் உள்ள சிரிப்பு, என் உள்ள சிரிப்பு. இது அங்கே வர்றது செம்ம. ஏடி சூப்பரா ஜாலியா. ஏய் ஹாய் சொல்கிறாங்கப்பா எல்லாரும் உனக்கு ஹாய் சொல்கிறாங்கடி செல்லம், என் பட்டுக்குட்டி ஹாய் சொல்கிறாங்கடி செல்லக்குட்டி. ஜிங்கி சிக்கா ஜிங்கி சிக்கா ஜிங். ஃபீனிக்ஸில் வந்து ஆ கை தட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கோம் தெரியுமா? ஃபீனிக்ஸில் ம் ஃபீனிக்ஸில் உட்காந்து கை தட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். சேட்டை சேட்டை பண்ணுறான், பயங்கரமான சேட்டை சேட்டை பண்ணுறான் தெரியுமா இந்த பையன். ஆ சேட்டை பையன் சேட்டை பையன் சேட்டை சேட்டை சேட்டை. அங்கே பாய் சொல்லு. சரி அங்கே பாய் சொல்லு, பாய் சொல்லு. டாட்டா பாய் பாய். இன்னும் மேலே போகலங்க, கொஞ்ச நேரம் ஆகும். மேலே ஃபுல்லாக இருக்குது ஃபன் சிட்டி, அதனால் கொஞ்சம் கீழே ஏதோ உட்காந்துட்டு இருக்கோம். இங்கே பிளைன் கிஸ் கூட. ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங். மரியே வாழ்க சொல்லப்பா, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. ஜிங்கு சிக்கா ஜிங் ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங் ஜிங். இப்போ இறக்கி விட்டோன்னு வைங்களேன், புசு புட்டு புட்டுன்னு ஓடுவான். எப்படி ஓடுறான்னு மட்டும் பாருங்க இப்போ.
கீழே நடக்க விட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த வெட் வைப் வச்சு கையை நல்லா இப்படி தொடச்சி விட்ருங்க. கீழே எல்லாரும் நடக்கிறாங்க இல்லையா, அதுக்கான சான்ஸ் இருக்குது ஏதாவது கிருமி ஏதாவது வரத்துக்கு. அதனால் இப்படி வச்சு இப்படி நல்லா நல்லா இப்படி வைப் பண்ணி விட்ருங்க. அந்த கை காமிங்க, கை காமிங்க, வைப் பண்ணும், அச்சோ வைப் பண்ணும், அச்சோ வைப் பண்ணும், அச்சோ வைப் பண்ணும். என்னதான் க்ளீனாக இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா இங்கே, அதனால் பண்ணிடணும். ஒரே ஒரு ஜஸ்ட் ஒரு வைப்புனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைல்ல, அந்த வைப் வச்சு பண்ணி விட்டா இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். ஏய் லூசு, எப்படி பார்க்கலாம் பாருங்க, அந்த இது வண்டியில் போடுறது எப்படி பார்க்குறோம். வந்துட்டு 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 என்னப்பா சும்மாப்பா பொம்மைப்பா. என்ன சொல்றீங்க? ஏன்டா பயப்படுற? பயப்படக்கூடாதுப்பா, அது குட்டி நாய், பயப்படுறான் அதை பார்த்துட்டு. லிசு இங்கே வர, லிசு அங்கே வர.
லிசு பாம்புடா, லிசு பாம்புடா, லிசு இங்கே வர்றா, பாம்புடா, பாம்புடா, தூரம் எவ்வளோ பெருசு வர்றா. அச்சோ லிசு பாம்பு, பாம்பு கடிக்குது, பாம்பு கடிக்குது, பாம்பு கடிக்குது, பாம்பு கடிக்குதுவா. பாம்பாவது இதுவா, அது பிடிச்சி ஏமால விட்டுருவான்லப்பா. வாழ லிசு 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 லிசு, ஏய் இங்க வர்றா. லிசு லிசு வா போலாம், வா போலாம், வா வா போலாம்டா, போதும்டா, வாடா, வா போலாம். சரி பாய் லிசு, பாய். நான் போட்டா, நான் போட்டா. லிசு வண்டி ஏற்றுறியா? ஏய் லிசு இங்க பாரு. லிசு, ஏய் லிசு தங்கா, லிசு நம்ம கிளம்புறோம், வீட்டுக்கு போறோம். டாடா பாய் பாய், see you. அங்க பார்த்தியா எப்படி இருக்கு அந்த இதெல்லாம்?
இல்ல తిరిగిందే తిరిగి.
யா ஃபைனலாக என் வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் போய் விளாண்டு முடிச்சாச்சு. எல்லாத்தையும் விளாண்டு முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ இதோட எண்ட் ஆகுது. இதோட நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் vlogல உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஜேசன். லிஸ் லிஸ் அங்கே பார், லிஸ் அங்கே பார், லிஸ் இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், லிஸ். ஓகே கிளம்பியாச்சு, முடிஞ்சிருச்சு. எனக்கு என்ன பாப்பா போலாம், வாங்க வாங்க வாங்க. ஏய் லிஸ் பாய் சொல்லு, பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு, போகலாம் நம்ம. லிஸ் பாய் சொல்லு, பாய் சொல்லு, போகலாம். Tata Liz, bye bye Liz, bye. Okay கிளம்புறோம். அதோட வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு போகிறோம். Tata bye bye, see you in the next vlog. காத்திருக்கிறேன்.